கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. முதல் படத்துல மொத்தம் நமக்கு 5 எண்கள் கொடுத்திருக்காங்க. இதுல சுற்றியுள்ள 4 எண்களை பயன்படுத்தி நடுவுல இருக்கிற ஐந்தாவது எண்ணை உருவாக்கலாம். அப்ப 96 ரெண்டால வகுத்துருங்க, 48. இதை மீண்டும் 4ஆல வகுத்துருங்க, 12. இதை மீண்டும் 1ஆல வகுத்துட்டா 12 தான். ஆனா நமக்கு தேவை 36. அதனால இந்த 12 ஒரு 3ஆல பெருக்கிடலாமா? சரியா கிடைச்சிருக்கா? இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். 84 3ஆல வகுத்துருங்க, 28. மீண்டும் 1ஆல வகுத்துட்டா 28. அதை மீண்டும் 2ஆல வகுத்துட்டோம்னா 14. இப்ப இதை 3ஆல பெருக்குனா 42. அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். 90 3ஆல வகுத்தா 30. மீண்டும் 2ஆல வகுத்துட்டா 15. அதை மீண்டும் 1ஆல வகுத்துட்டா 15 தான். அதை 3ஆல பெருக்குனீங்கன்னா 45. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் டி 45.